இந்திய காரோ கழகத்தினுடைய மாநில பொதுச் செயலாளர் தேசிய துணைத் தலைவர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் அண்ணன் பி வி அவருடைய இல்ல திருமண விழா நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வதற்காக வந்து இன்றைக்கு திருமணம் இனிதே நடந்திருக்கின்றது அனைத்திந்தி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்

ஈரோடு கிழக்கு சட்டமன்றத்தை இடைத்தேர்தல் அந்த இடைத்தேர்தல் என்னென்ன நடந்தது ஏதாவது ஊட என்பது பேசுறீங்களா சொல்றீங்களா என்னை கூட கேள்வி கேட்குறீங்க இதை நீங்க போடுங்க ஈரோடு ஈரோடு கிழக்கு சட்டமன்ற இடைத்தேர்தல் போது ஜனநாயக இன்றைக்கு வாக்காளரை சுதந்திரமாக வாக்களிக்க விடாம ஆடு மாடுகள் பட்டியலை அடைப்பது போல வாக்காளரை தினந்தோறும் அழைத்து சென்று பட்டியலை அடைத்து அவர்களை கொடுமைப்படுத்திய காட்சி பல தொலைக்காட்சியெல்லாம் பார்த்தீங்க ஊடகத்திலையும் பார்த்தீங்க இன்றைக்கு தேர்தல் ஆணையம் அதை கண்டுகொள்ளவே இல்லை மாநில அரசுக்கு துணை நிற்கின்றது காவல்துறை துணை நிற்கின்றது அரசு அதிகாரிகள் துணை நிற்கின்றார்கள் அதோட அமைச்சர் பெருமக்களை அங்கே முகாமிட்டு ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி பணபலம் படைபலத்தை பயன்படுத்தி அதிகமான பரிசு பரிசு பொருட்களை கொடுத்து அந்த தேர்தல தில்லுமுள்ளு செய்து தேர்தல் நடைபெற்று முடிந்தது அப்படிப்பட்ட சுதந்திரமாக நடைபெறாது என்று கருதி தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த தேர்தலில் போட்டியிடல நடந்து முடிந்த நாடாளுமன்றம் விழுப்புரம் நாடாளுமன்றம் இந்த விக்கிரவாண்டி தொகுதி விழுப்புரம் நாடாளுமன்றத்தில் வருது ஆறாயிரம் ஓட்டு தான் குறைவு இப்பவே என்ன ஓட்டு வந்து மறுபடியும் எதுக்கு போட்டிடுவோம் ஓட்டிட்டு அவர் விடவே போகிறாங்க இன்றைக்கி எல்லா ஆட்சி அதிகார படத்தையும் பயன்படுத்துவாங்க பணத்தை வாரி இறைப்பாங்க அதோட பரிசு பொருளை அள்ளி கொடுப்பாங்க எல்லா அமைச்சர்களும் பூத்வாரியாக பிரித்து இன்றைக்கு பணம் அல்ல பொழியும் ஜனநாயக படிகளை நடைபெறும் சுதந்திரமாக மக்கள் வாக்களிக்க முடியாது ஆகவே தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த தேர்தலிலே

முப்பத்தி ஆறு இடத்துல இந்த ஈரோடு கிழக்கு சட்டமன்ற இடைத்தேர்தலில் கொட்டையை அமைச்சு கூட்டணி வேட்பாளருக்கு ஆதரவா இந்த விடியா திமுக அமைச்சர்களும் இந்த அவருடைய கட்சி சேர்ந்தவர்களும் ஆடுபட்டாங்களா இல்லையா சவால் இனியும் இந்த கொட்டைகளை அடைச்சி வச்சிருந்தா நானே நேரில் வந்து அந்த வாக்கு சேர்க்கிறோம் உடனே என்ன பண்ணாங்க அந்த வாக்காள அழைத்துட்டு பஸ்ல ஏற்றி ஊரூரா போய் சுற்று சுற்றுலா கொண்டு போன இப்படி நடக்கின்ற பொழுது அங்கே எப்படி சுதந்திரமா தேர்தல் நடக்கும் அதனால தான் தேர்தலுக்கு சட்டமன்ற தேர்தலில் அவர் கனவு பலிக்காது அப்படித்தான் சொன்னாரு நீங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்ற அப்போ முப்பத்தி எட்டு இடங்கள் ஜெயிச்சாங்க இதே மாதிரி இடத்துல வரன்னு சொன்னாங்க என்னாச்சு அண்ணா திமுக அஞ்சு இடத்துல ஜெயிச்சிது இப்போ கூட ரெண்டாயிரத்தி பத்தொம்பது நாடாளுமன்ற தேர்தல் நடக்கின்ற பொழுது இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்றத்தில் முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்றத்தில் இருக்கிற சட்டமன்ற தொகுதியில் ரெண்டு தான் ஜெயிச்சது அறிவு ஜெயக்கண்டம் அண்ணா திமுக எட்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்ற பேரவை சட்டமன்ற தொகுதியில் ஜெயிச்சிருக்கிறோம் ரெண்டு கூட்டணி ஜெயிச்சிருக்கிறது பத்து இடத்துல நாங்கள் ஜெயிச்சிருக்கிறோம் ரெண்டு அமைச்சர் தொகுதியிலே ஜெயிச்சிருக்கிறோம் அப்படின்னா எப்படி இருக்குன்னு பாருங்க அடுத்த தேர்தலில் திருக்கோயிலூர் பொன்முடி அமைச்சராக இருக்கிறார் அந்த தொகுதியில் சட்டமன்றத்தை விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் திருக்கோயில் வருது அதில் அதிமுக அதிகமான இடத்தை வாங்கியிருக்கு அதே மாதிரி இங்கே விருதுநகரில் இன்னைக்கு அருப்புக்கோட்டையில் அங்கேயும் சட்டமன்ற தொகுதியில் என்னுடைய கூட்டணி அதிக இடங்களை பெற்று அதிக வாக்குகளை பெற்றுக்கார் ஆக சட்டமன்ற தேர்தல் வேறு நாடாளுமன்ற தேர்தல் மக்கள் பிரித்து பார்த்தா ஓட்டு போகிறாங்க கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்பது நாடாளுமன்ற தேர்தல் வருகின்ற பொழுது அப்ப சட்டமன்ற இடைத்தேர்தல் திண்டுக்கல்ல திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதியில் திமுக வேட்பா போட்டார் அங்க நிலக்கோட்டையில் இடைத்தேர்தல் அதுல திமுக வேட்பாளர் அதுல அண்ணா திமுகவும் அப்ப அண்ணா திமுக வேட்பாளர் இருபத்தி ஆயிரம் ஓட்டில் ஜெயிக்கிறார் திமுக வேட்பாளர் துவக்கிறார் நாடாளுமன்ற வேட்பாளர் அதிக வாசல பெற தமிழ்நாட்டு மக்களை பொறுத்த வரைக்கும் மத்தியில் யார் ஆட்சி பெறோம்னு நினைக்கிறாங்க மாநிலத்தில் யார் ஆட்சிக்கு வரும் நினைக்கிறாங்க அப்படின்னு குறித்து பார்த்தா சிந்தித்து பார்த்தா வாக்களிக்கிறாங்க நாடாளுமன்ற தேர்தல் வேற சட்டமன்ற தேர்தல் வேற அதே மாதிரி விளாத்தி குளத்திலையும் அதே மாதிரி அதே மாதிரி நாடாளுமன்ற தேர்தலில் திருமதி கனிமொழி தூத்துக்குடியில் போட்டிக்கிட்டாங்க திமுக அங்கே விழாத்தி குளம் சட்டமன்ற வேட்பாளர் திமுகவில் போட்டிக்கிட்டாங்க அங்கே திமுக தோல்வி விட்டுறாங்க அங்கேயே நாடாள் முடத்துக்கு போட்டிட்ட திருமதி கனிமொழி அவர்கள் கூடுதலான வாக்களை பெற்ற இதுதான் தமிழ்நாட்டுடைய நிலை ரெண்டாயிரத்தி பதினாலு என்ன நடந்தது எத்தனை நடத்திய திமுக ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் எத்தனை இடங்களில் திமுக வெற்றி பெற்றது ஒன்பது இடத்துல மூணாவது இடம் வந்தது ரெண்டு இடத்துல டெபாசிட் போச்சு தருமபுரியும் கன்னியாகுமரியும் அவரெல்லாம் மீண்டும் ஆட்சி கொள்ள மீண்டும் அரசியல் கட்சியை பொறுத்த வரைக்கும் எல்லா தேர்தலிலுமே எந்த கட்சி வெற்றி பெற்றது சரித்திரம் கிடையாது எல்லா கட்சியிலுமே தொடர்ந்து தோல்வி கிடைக்கிறது வெற்றி தோல்வி மாறி மாறி தான் வரும் அப்படித்தான் இந்த தேர்தலையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழகத்தில் நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி அது இடங்களில் வெல்லும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றங்களும் தனி பெரும்பான்மையோட ஆட்சி அமைக்கும் நன்றி வணக்கம்